கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் கலாத்தியர் 3:11.
நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் தேவனிடத்தில் நீதிமானாகிறதில்லை என்பது வெளியரங்கமாயிருக்கிறது. ஏனெனில் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். விசுவாசத்தினாலே நீதிமான் என்ன செய்வாரா? பிழைப்பாரா. இந்த சத்தியம் அறிகிறதுக்கு முன்னால் இந்த வசனம் எனக்கு எப்படி புரியும் அப்படின்னு சொன்னா, பிரச்சனைகளின் மத்தியில, நோய்களுக்கு மத்தியில கஷ்டப்பட்டு நம்ம பிழைத்து கொள்ளுவோம் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்துக்கு அர்த்தம் நான் நினைச்சேன். ஆனா இது ஆங்கிலத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா, விசுவாசத்தினால் நீதிமான் வாழ்வான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. மறுபடி சொல்றேன், விசுவாசத்தினால் நீதிமான் என்ன செய்வாரா? வாழ்வாரா. அப்போ மற்றவர்கள் எல்லாம் வாழலையா நீங்க கேட்கலாம். இந்த உலகத்துல ஒரு வாழ்வு இருக்கதா செய்து. வாசிக்கலாம் யோவான் 10:10.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானேயன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன்னு சொல்றாரு. இயேசு கிறிஸ்து வருகிறதற்கு முன்னால் மனிதர்கள் வாழாம இருந்தாங்களா? வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. இப்பவும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ இதுல எந்த வாழ்வை அவர் தர வந்தேன்னு சொன்னாரு? பரிபூரணமான வாழ்வு. இதுக்கு கிரேக்க மொழியில எப்படி இருக்கும் அப்படின்னா, தேவனுடைய வாழ்வு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உலகத்துல ரெண்டு விதமான வாழ்வு இருக்கு. குறைகள் நிறைந்த ஒரு வாழ்வும் தேவ வாழ்வும் இருக்குது. நம்முடைய குறைகள் நிறைந்த வாழ்வை எடுத்துட்டு நமக்கு ஒரு தேவ வாழ்வை கொடுக்கறதுக்கு அவர் என்ன செஞ்சாரா? வந்தாரா. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த வசனம் அதை தான் சொல்லுது, விசுவாசத்தினால் நீதிமான் வாழ்வான். பிழைக்கிறது இல்ல, அந்த குறைகள் நிறைந்த வாழ்வை விட்டுட்டு அந்த பரிபூர்ணமான வாழ்வை நீதிமான் என்ன செய்வானா? வாழ்வான். இந்த உலகத்திலேயே இத கொடுக்கறதற்கு தான் இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சாரா? வந்தாரா. அந்த பரிபூர்ணமான வாழ்வை எதன் மூலமா நம்ம பெற்றுக்கொள்றோம்?
மறுபடி வாசிக்கலாம். விசுவாசத்தினால் நீதிமான் வாழ்வான். அந்த பரிபூர்ணமான வாழ்வு எதன் மூலம் கிடைக்குது? விசுவாசம். இதுதான் எபிரேயர் 11:6 சொல்லப்பட்டிருக்கு. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். இந்த விசுவாசம் தான் தேவனை நம் வாழ்வில் தொடர்பு கொள்ள செய்கிறது. இந்த விசுவாசம் தான் சிலுவையில் அவர் கொடுத்த வாழ்வையும் விடுதலையும் நம்ம வாழ்க்கையில் என்ன செய்கிறது? பெற்று தருகிறது. இந்த விசுவாசத்தின் மூலமாதான் தேவன் நம் வாழ்வில் செயல்பட முடியும். இந்த விசுவாசத்தின் மூலமாதான் நம்ம ஒருவரை என்ன செய்ய முடியும்? அன்பு செய்ய முடியும். இந்த அன்பு தான் விசுவாசத்தை அங்க என்ன செய்ய வைக்குது? செயல்படவும் செய்கிறது. நமக்கு பிடித்தவர்களை நம்மளால அன்பு செய்ய முடியும். நமக்கு தேவை இருக்கிறவங்களை அன்பு செய்ய முடியும். நமக்கு அநியாயம் செய்யறவங்களை எப்படி அன்பு செய்ய முடியும்? நீங்க தேவனை விசுவாசிக்காமல் அவரை அன்பு செய்ய முடியாது. உங்களை குறிச்சு அவதூறு சொல்றவங்க, புறம் கூறுகிறவர்கள், தீமையான காரியத்தை சொல்ற இடத்துல நீங்க எப்படி பதில் பேசாம நிற்க முடியும்னு சொன்னா, அந்த தேவ அன்பை வெளிப்படுத்தினாதான் அதுல நிக்க முடியும். அந்த தேவ அன்பும் அவரை விசுவாசிக்காமல் வெளிப்படாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த விசுவாசம் என்பது அந்த பரிபூர்ணமான வாழ்வை நம்மளுக்கு என்ன செய்யுதா? கொடுக்குதா. நிறைய பேர் சொல்லலாம், இவ்ளோ பெரிய வாழ்வை கொடுத்திருக்கிறார், ஒருவேளை எனக்கு விசுவாசம் இல்லையோ, எனக்கு இந்த விசுவாசம் இல்லாததுனால நான் அதை பார்க்காம இருக்கிறேனா அப்படின்னு கேட்டா இல்ல. ரோமர் 12:3.
அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும்.
நீங்க நினைக்கலாம், கிறிஸ்தவர்கள் வாழ்றதுக்கு இந்த விசுவாசங்கிறது ஒரு வழி போல, அது தேவன் சொல்லி இருக்கிறாரு, எல்லாருக்குள்ள அது வராது, ஒரு சிலர் அந்த வாழ்க்கைய வாழுகிறாங்க, எல்லாருக்கும் அது கொடுக்கப்பட்டதில்லை நீங்க நினைக்கலாம். இல்ல இல்ல, கிறிஸ்தவர்கள் வாழ்கிறதற்கான ஒரே வழி விசுவாசத்தின் வழிதான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதே போல நம்முடைய தேவைக்காக மட்டும் போய் அதை பிடித்துக் கொள்ளுகின்ற முறையும் இல்லை. எப்பொழுதுமே வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையும் விசுவாசம்தான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. வாசிக்கலாம் ரோமர் 12:3.
அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட வசனங்கள்ல இதுவும் ஒன்று.
இதுல சரியாதான் போடப்பட்டிருக்கு. இதனோட சரியான அர்த்தம் விளக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, தேவன் அவருக்கு பிடித்தமானவர்களுக்கு யாருக்கு என்ன கொடுக்கணுமோ அவர்களுக்கு அந்த விசுவாசத்தை கொடுத்திருக்கிறாருன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அப்படி இல்லை. இந்த வசனத்தோட அர்த்தம் கிரேக்க மொழி ஆங்கிலத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, தேவன் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, praise the Lord. The measure of faith இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுக்கு ஒருவருக்கு ஒரு பெரிய டம்ளர்ல காஃபி, ஒருத்தங்களுக்கு ஒரு சின்ன டம்ளர்ல காஃபி, ஒருத்தங்களுக்கு ஒரு கப்ல காஃபி, ஒருத்தங்களுக்கு ஒரு பெரிய அண்டாவுல காஃபி அப்படி கொடுத்தா அளவுல வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஆனா இங்க த மெஷர் ஆஃப் ஃபெய்த்னா என்ன அர்த்தம்னா, எல்லோருக்கும் ஒரே அளவு ஒரே கப்ல கொடுக்கப்படுற மாதிரி எல்லாருக்கும் தேவன் என்ன செஞ்சிருக்கிறாரா, ஒரே அளவு விசுவாசம். அப்போஸ்தலர்களுக்கு என்ன விசுவாசம் இருந்ததோ, இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன விசுவாசம் இருந்ததோ, அதே விசுவாசம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கா? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ, ஆவியில் மறுபடி பிறந்த அனுபவத்தை பெற்றிருக்கிறோமோ, அவர்களிடத்தில், விசுவாசிகளிடத்தில் இந்த விசுவாசம் இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. விசுவாசம் இல்லைன்னு சொல்லி எந்த விசுவாசியும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. இந்த விசுவாசத்தை நம்ம உணராம வேணா இருக்கலாம், அதை தெரிந்து கொள்ளாம இருக்கலாமே தவிர விசுவாசம் இல்லை நம்ம என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. சத்தியம் தெளிவாக சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன விசுவாசம் இருந்ததோ, அப்போஸ்தலர்களுக்கு என்ன விசுவாசம் இருந்ததோ, அதே விசுவாசம் நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. விசுவாசத்துல நமக்கு பிரச்சனை இல்லை. வாசிக்கலாம் மத்தேயு 17:20.
அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலேதான். கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம், உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
மறுபடி வாசிக்கலாம்.
அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலேதான். கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம், உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
உங்களால் கூடாத காரியம் என்று ஒன்றுமே என்ன செய்யலையா? இல்லை. நம்ம யார சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்?
தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. பொறுப்பை தூக்கி அவர் கையில என்ன செஞ்சிடறோம்? கொடுக்குறோம். அவர் அந்த பாலை தூக்கி யார் கையில கொடுக்குறாரு? நம்ம கையில. அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலேதான்,
அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலே தான்.
கடுகு விதையளவு விசுவாசம்.
நல்லா கவனிங்க, மலைய பார்த்து போ சொல்றதுக்கு எனக்கு மலையளவு விசுவாசம் தேவையில்லை, கடுகு அளவு விசுவாசம் போதும். வாசிக்கலாம்.
கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
கடுகு அளவு விசுவாசம் போதுமா? மலைய பார்த்து நீ பெயர்ந்து அங்க போய் கடல்ல விழுன்னு சொன்னா அது என்ன செய்யுமா? விழுமா. உங்களால் கூடாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. கடுகளவு விசுவாசம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சந்தேகமே இல்லாத விசுவாசம். இந்த விசுவாசம் நம்ம ஒவ்வொருவருக்கும் என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா உங்களிடத்தில் இந்த விசுவாசம் இருக்கிறது. நீங்க அதை நம்புனீங்கனாலும் சரி நம்பலனாலும் சரி, சத்தியம் அதை தான் சொல்லுது. அவர் வார்த்தை சொல்லுது, உங்களிடத்தில் இந்த விசுவாசம் இருக்கிறது. என்ன விசுவாசம்? உங்க வாழ்க்கைக்கு தேவையான எந்தெந்த பிரச்சனைகள்ல தேவ வல்லமை வேணும் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்களோ, உங்களுக்கு விடுதலை வேணும், சுகம் வேணும், என்னோட பொருளாதார பிரச்சனை இப்படி இருக்கு, என் உறவுகள் பிரச்சனை இப்படி இருக்கு, என் பிள்ளைகளோட எதிர்காலம் என்னாச்சு, எந்த இடத்துல நீங்க தேவ வல்லமைக்காக காத்து கொண்டிருக்கிறீங்களோ, இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையை வெளிக்கொண்டு வரக்கூடிய விசுவாசம் உங்களிடத்தில் இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவிசுவாசமே இல்லாத விசுவாசம் இருக்குதா? நீங்க சொல்ல முடியாது, என்னால ஒரு சில குறிப்பிட்ட வேலையை தான் செய்ய முடியும், எனக்கு இந்த வேலை தான் வரும், அந்த வேலை தான் வரும். இல்ல இல்ல, கிறிஸ்துவின் பலத்தை கொண்டு என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இத விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாத்தையும் செய்ய முடியும், எல்லாருக்கும் இல்ல. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த நோய் அந்த நோயில அப்படி கிடையாது. இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். இதை விசுவாசிக்கிறவனுக்கு எந்த நோயும் பிரச்சனை இல்லை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.